எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்த உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம், நன்றியும் சொல்லிக்கிறேன். நான் 18 ஊர்கள் இதுவரை நான் போயிருக்கிறேன். 15 மாவட்டத்துக்கு போயிருக்கேன். எல்லா இடத்துலையும் மக்களோட எண்ணம் என்னன்னா, 28 ஆண்டு அவங்க தண்டனை அனுபவித்த பின்னாடியும், உச்ச நீதிமன்றம் சொன்ன பின்னாடியும், அமைச்சரவையே கூடி முடிவெடுத்த பின்னாடியும் இவங்களுக்கு விடுதலை கிட்டலையே அப்படின்ற ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்குது. ஆளுநர் ஏன் கையெழுத்திடலை அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க. யார் இதுக்கு முட்டுக்கட்டை தெரியுமான்ற கேள்வியெல்லாம் கூட கேட்டாங்க. எனக்கு அது தெரியலையேப்பா, ஏன் கையெழுத்திடலைன்னு. அப்படி தான் நான் எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருந்தேன். எல்லாரோட எண்ணமும் என்னன்னா, இவங்க உடனே விடுதலை செய்யப்படணும், ஆளுநர் கையொப்பம் இடணும், எதுவாக இருந்தாலும் 28 ஆண்டு கால தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க. அரசியல் சாசன அமர்வை ஆளுநர் மதிக்கணும். நாங்கள் கேட்குறதும் அதுதான். நான் நிரபராதி என் பையன் சொல்லும்போது எல்லாம் கேலி பேசினாங்க. வாக்கு மூலம் வாங்கின அதிகாரியிலிருந்து தீர்ப்பு சொன்ன நீதிபதி வரைக்கும் இந்த வழக்கில் இருக்கிற முரண்பாடுகளை இப்போ வெளியே எடுத்து வைக்கிறாங்க. என் பையனோட வாக்குமூலம் இல்லைன்னா இந்த வழக்கின் திசையே மாறி இருக்கும்னு வாக்குமூலம் வாங்கின அதிகாரி தெரியப்படுத்துகிறார் தியாகராஜன். அந்த அளவுக்கு இந்த வழக்கு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில என் பையன் நிரபராதின்னு இப்போ வெளிப்பட்டிருக்கிற இந்த நிலையில என் பையன் உடனே விடுதலை ஆகணும் அப்படின்ற ஆசை எனக்கு இருக்கு. நான் அம்மாவா அதை வந்து எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்தேன். முன்னாள் முதல்வர் அம்மா 2 முறை விடுதலை அறிவிச்சாங்க. உடனே வெளியே வந்துடுவான் என் புள்ள அப்படின்னு தான் நான் நினச்சேன். நடக்கலை. இப்போ நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நான் நிரபராதி என் பையன் சொல்லும்போது கூட கேலி பண்ணவங்கெல்லாம் நீதிமன்றமே இவன் குற்றவாளின்னு சொல்லிடுச்சு அப்படின்லாம் எல்லாம் பேசியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ 28 ஆண்டு பூரணமாக அவன் தண்டனையை அனுபவிச்சிட்டான். அதே நீதிமன்றம் தான் இன்னைக்கு வந்து இவங்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஆளுநர் கையொப்பமிட்டு அவங்களுக்கு விடுதலை அறிவிக்கலை. நான் போன இடத்துலலாம் வந்து நீங்கள் எல்லா மாவட்டமும் முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆகுமா, எங்கள் உணர்வை நாங்கள் இப்போ வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு பலவித போராட்டங்கள் அறிவித்தாங்க. ஏன்பா இப்படி பேசினா நான் எப்படிப்பா கத்த முடியலப்பா.
தொண்டை கஷ்டமாகுது எனக்கு. பலவித கருத்துக்களை சொன்னாங்க. எல்லா அரசியல் கட்சிகளையும் எல்லா இயக்கங்களையும் அங்கே உள்ள பொதுமக்கள் எல்லாரையும் தான் ஒன்று கூட்டினேன். நான் அறிக்கை கொடுத்ததே அப்படி தான் கொடுத்தேன். யாரும் விடுபட்டுறக்கூடாது, எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், எல்லாரோட கருத்தும் எனக்கு அவசியம் இவங்க விடுதலையில், அறிவு உள்ளிட்ட எழுவர் விடுதலையில் அப்படின்னு தான் சொன்னேன். எல்லா இடத்துலையும் அது மாதிரி தான் நேர்மையாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒரு சில முன்னெடுப்புகள் உடனே செய்யணும் அப்படின்னு எல்லாரும் கொந்தளிப்பாக பதில் சொன்னாங்க. அதில் பலவித கருத்துக்கள் இருந்தது. ஓட்டை புறக்கணிக்கிறது, ஓட்டை மறுக்கிறது, இப்படி பலவித கருத்துக்களை சொல்லி பட்டினி போராட்டம் இருக்கணும் நம்ம அப்படின்னு தெரியப்படுத்தினாங்க. ஆர்ப்பாட்டம் செய்யணும், போராட்டம் செய்யணும் அப்படின்லாம் பேசினாங்க. இதில் ஒரு முக்கிய செய்தி என்னன்னா, கோயம்புத்தூரில் முதல் முதல் நான் தொடங்கினேன். அங்கே வந்து நாங்கள் சிறைக்கு போக தயார், இவங்க எழுவரையும் விடுதலை செய்கிற வரைக்கும் நாங்கள் சிறையில் இருப்போம், இவங்களை விடுதலை செய்த பின்னாடி தான் நாங்கள் வெளியே வருவோம் அப்படின்லாம் வந்து எல்லாரும் கருத்து பதிவு பண்ணாங்க. உடனே லிஸ்டெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க முழு அட்ரஸோட அவங்க ஃபோன் நம்பரோட கொடுத்தாங்க. 64 பேர் பதிவு பண்ணாங்க உடனடியாக. நாங்கள் சொன்னோம், அந்த மாதிரிலாம் போராட்டம்லாம் வேணாம், ஏன்னா உச்சநீதிமன்றம் விடுதலைன்னு அறிவிச்சிருச்சு, ஆளுநர் ஒரு கையெழுத்தில் தான் நிற்கிது, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாமல் தார்மீக வழியில் எப்படி நம்ம ஆதரவை வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் எல்லா இடத்துலையும் சொன்னேன். அதனால் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, 6 மாதம் ஆகுது தீர்ப்பு வந்து ஆளுநர் கையொப்பமிடாத நிலையில் வர மார்ச் 9ஆம் தேதியோட 6 மாதம் ஆகுது. அந்த 9ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட நகரங்களில் 7 நகரங்களில் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதை அறிவிக்கிறதுக்காக தான் நான் பயணத்தை நிறுத்திட்டு இங்கே வந்தேன். உங்களெல்லாம் சந்தித்து அதை ஒட்டு மொத்தமாக சொல்லிடணும் அப்படின்னு. என் பயணம் தொடர்ந்துக்கினே தான் இருக்குது. போனவொடனே விழுப்புரம் போக போகிறேன். நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறது தான், எனக்கும் வயசாகுது, ஓட முடியல, வேற என்ன பண்ணுறது, புள்ள நிரபராதி புள்ளைய உள்ளே வச்சுட்டு நான் 28 வருஷமாக படுற துன்பங்கள்லாம் உங்கள் எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும். நான் எல்லாமே வெளியே வச்சுருக்கேன், உங்கள் மத்தியில் வச்சுருக்கேன். இந்த நிலையில் இன்னும் அவங்க விடுதலை ஆகலை, என்னால் அமைதியாக இருக்க முடியல. ஆட்சியாளர்களை போய் சந்தித்தேன், சட்டத்துறை அமைச்சரையும் பார்த்தேன். வற்புறுத்துங்கப்பா கொஞ்சம் கையெழுத்து போடுறதுக்குன்னா அதில் சட்டத்தில் இடமில்லம்மா நாங்கள் வற்புறுத்துறதுக்கு அப்படின்ற ஒரு பதிலை எனக்கு சொன்னாங்க. நான் அப்போ மக்களை சந்திக்கிறேன், வேறு வழி இல்லை எனக்கு, மக்கள்கிட்ட என்னோடய நியாயத்தை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு தான் நான் மக்கள் சந்திப்புக்கே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு ஊர் ஊராக போகிறேன், இன்னும் போகிறேன். ஆனால் என் மனசு என்ன ஏங்குதுன்னா, விடுதலை இவங்களுக்கெல்லாம் ஆளுநர் ஒரு கையொப்பமிட்டு இன்றைக்கே முடிச்சிட மாட்டாரா, என் பையனை நின்றுடாதான் தான் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும். இப்போவும் இந்த மனித சங்கிலி நடக்காமல் ஆளுநர் வந்து கையெழுத்திட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அந்த பிரச்சனையை. 28 ஆண்டு கால வலி வேதனை அதை எல்லாரும் உணரணும். இப்போ நான் போன இடத்துலலாம் எல்லாருமே அந்த ஆதங்கத்தில் இருக்காங்க. அதனால் நான் வந்து மேலும் போகாமல் என் பயணம் நிற்கணும் அப்படின்னா இவங்க எழுவர் விடுதலை தான் அது சாத்தியம். அதனால் இந்த ஆலோசனையை ஆளுநர் வந்து உடனடியாக கருத்தில் எடுத்துக்கிட்டு இவங்க எழுவரும் விடுதலை அப்படின்ற அந்த கோப்புகளில் கையெழுத்திட்டு முடித்து வச்சாருன்னா நல்லாயிருக்கும். இந்த பிரச்சனையை நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போகணும். நீங்கள்லாம் எனக்கு பெரிய உதவி செய்கிறீங்கன்றதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அதனால தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன்.
மார்ச் 9 எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து
மார்ச் இந்த 9ஆம் தேதி வந்து மனித சங்கிலிக்கு இப்போ எல்லா கட்சி தலைவர்களையும் வணிகர் சங்கம், விவசாயிகள், மாணவர்கள், வழக்கறிஞர்கள், இதில் என்ன ஒரு திரைத்துறையினர் எல்லாரையும் சந்திக்க போகிறேன்.
திரைத்துறையினர்
இதில் என்ன ஒன்றுன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் வழக்கறிஞர்கள் அவங்க வந்து பார் அசோசியேஷனில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தாங்க. வழக்கறிஞர்கள்லாம் எனக்கு வந்து துணையாக இருக்கிறேன், ஆளுநருக்கு வந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ புதுக்கோட்டையிலையும் அவங்க செய்து தர்றதா சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து என்னவோ நாங்கள் கோர்ட்டை புறக்கணிக்கிறோமா, அதனால் எங்களால் இன்றைக்கி எதுவும் செய்ய முடியாது, இன்றைக்கி செய்வாங்க, நாளைய மறுநாள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு முந்த நேற்று நான் புதுக்கோட்டை போகும்போது அங்கே எல்லா வழக்கறிஞர்களும் எனக்கு உறுதி கொடுத்தாங்க. பார் கவுன்சில் கூடி உங்களுக்கு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி தரோம், ஆளுநருக்கும் அனுப்புகிறோம் அப்படின்னு. இந்த முயற்சியும் நான் மேற்கொண்டிருக்கிறேன். ஏன்னா சட்டம் படித்தவங்களுக்கு இதில் உள்ள சிக்கல் நல்லாவே புரியும். அதனால் நான் எல்லாரையும் போய் அணுகும்போது எங்களுக்கும் தெரியுதுமா இதில் எவ்வளோ குளறுபடிகள் இருக்குன்னு. அதனால் இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம் அப்படின்னு தான் எல்லா வழக்கறிஞர்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்படி பலதரப்பட்ட மக்கள் இதுக்கு ஆதரவு செய்கிற இதை ஆளுநர் யோசிக்கணும். உடனடியாக இந்த தமிழகத்தில் வேறு எந்த இந்த மனித சங்கிலி மாதிரி எந்த போராட்டமும் நடக்காமல் தடுக்கணும் அப்படின்னா அவர் வந்து உடனடியாக கையெழுத்திட்டு இவங்க விடுதலையை அறிவிக்கணும். இப்போ இது முடித்த பின்னாடி நாளே மறுநாள்லேருந்து நான் வந்து விழுப்புரம் போய்கிட்டே தான் இருக்க போகிறேன் என் பிரச்சாரம். ஏன்னா இன்னும் சில மாவட்டங்கள் 15 மாவட்டம் தானே முடிச்சிருக்கேன், இன்னும் மீதி மாவட்டம் 18 மாவட்டம் இருக்குது. எல்லா மக்களையும் வந்து போய் சந்தித்து நேர்மையாக நான் வந்து இதை சொல்லணும் எல்லார்கிட்டேயும், இதில் உள்ளதை நான் வெளிப்படையாக சொல்லணுன்ற முடிவில் தான் இருக்கேன். நான் வெளிப்படுத்தியே ஆகணும். ஏன்னா என் மகனோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடுச்சு. நான் இனிமேல் வந்து எதையும் பின்வாங்கிறதா இல்லை. அதனால் இதை கருத்தில் எடுத்துக்கணும். ஆளுநர் உடனடியாக கையொப்பமிடணும். எனக்கு வயசு 71, அதை அவர் மனசில் நினச்சிக்கிட்டோம். இந்த வயசில் நான் ஊர் ஊராக போகணுமா அப்படின்றத அவர் தான் முடிவு எடுக்கணும். ஒரு மனித நேயத்தோடு இல்லாமல் சட்டப்படியே அவர் அணுகட்டும். இதை சட்டம் சொல்லியிருக்கு. சாமானியர்கள் நாங்கள் சட்டத்தை மதித்தோம், ஆளுநரும் சட்டத்தை மதிக்கிட்டோம். அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லை.
அனைத்து கட்சிக்கும் நான் அழைப்பு கொடுப்பேன். போயிட்டு இப்போ எல்லாரையும் பார்க்க போகிறேன். அதுக்காக தான் இப்போ வந்திருக்கேன். இதுதான். இதுதான்.